அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். வினோத் என்ப நண்பர் வந்துட்டு கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு Repair work அனுப்பியிருக்காப்புல. ஸோ என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த வீச்சு வலையை வந்துட்டு என்னென்ன சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்றதையுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த வலை தான். இந்த வலையில் கடைசி பேட்ச் மாற்ற சொல்லியிருக்காப்புல. அப்புறம் இந்த உள்கயிறு, அப்புறம் வந்து இந்த கீழ்கயிறு மாற்ற சொல்லியிருக்காரு. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. உள்கயிறுலாம் வந்துட்டு முறுக்கு கயிறுலாம் இல்லை, சாதா கயிறு தான். வாழ்க யோகம், யோகம் நட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.